Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக்கை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்மளது எலக்ட்ரிக் பைக் இருக்குன்னு நாமளே பண்ணிக்கிறோங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தான் நிறைய லித்தியம் பெரோ ஹாஸ்பிட்டல்லாம் நிறையா செஞ்சு கொடுத்துருந்தோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வருது, எலக்ட்ரிக் பைக் ப்ராப்ளம் வருது அப்படின்னு நிறைய பேர் உடச்சி போடுறாங்க. ஏன்னா அதை பற்றி அவேர்னஸ் இல்லை. ஓகேங்களா? எலக்ட்ரிக் பைக் செஞ்சால் இப்போ நார்மலாக எப்படி எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறினே வருது. எலக்ட்ரிக் பைக்கு எல்லா கம்பெனிக்காரும் சேல் பண்ணுறாங்க. ஆனாலும் மக்கள்கிட்ட போய் சேரும் போது ஒரு பைக்கு வந்து சாதாரணமாக எதனா ப்ராப்ளம்னா அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் உங்ககிட்ட தான் வந்து செய்யணும் மாதிரி எல்லாமே கனெக்ஷனை பூரா வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரு அப்டேட்டு நிறைய கொடுக்குறீங்க. சாதாரண மக்களுக்கு எலக்ட்ரிக் பைக்கை பற்றி என்ன தெரியும்? ஓகேங்களா? எல்லாம் வாங்குறாங்க, ஓடினே இருக்கும் அப்படின்ட்டு வாங்குறாங்க. ஏதோ ஒன்று அப்டேட்டுன்னு கொடுக்குறீங்க, எந்த ஒயரும் வந்து எந்த இதுவும் தெரியறதில்ல. நியூ அப்டேட்டு டச் பண்ணுறது இதில் எல்லாமே உங்களுக்கோசரமும் தான் கொடுக்குறீங்க. அந்த அப்டேட்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு சாதாரண மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும், ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஒயர் வரணும். ஓகேங்களா? ஒயர் வந்துச்சுன்னா டச் பண்ணால் BLDC motor ஓடும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா சென்சார் ஒயரு 3 இருக்குது, இதுதான் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா லைட் ஏறதுக்கு 2 ஒயரு, எக்கச்சக்கமாக ஒயரை கொடுத்து, இல்லை அப்படின்னா அப்டேட்டுன்னு ஒரு இதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கிறீங்க. இப்போ வர எலக்ட்ரிக் பைக்கில் நார்மல் பைக்கில் வந்துட்டு சென்சார் வச்சுட்டோம்னு சொல்கிறீங்க. சென்சார்னால் நீங்கள் மட்டும் தான் வந்து சரி பண்ணணும். இல்லைன்னா அந்த கடைக்காரன் எவனோ ஒருத்தன் அந்த சென்சார் ரெடி பண்ணுறவன் தான் ரெடி பண்ணணும். அதுலேயும் ஃப்ராடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்க டெக்னிக்கலாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? கரெக்டாக இருக்கிறவங்க ஒரு இதை கற்றுக்கவே கூடாது அப்படி தான் நினைக்கிறீங்க. எப்போ வந்து ஒரு பொருள் வந்து சக்ஸஸ் ஆகும்னா சாதாரண கிராமத்தில் இருக்கிறவனும் ஒரு பைக் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த பைக்காக இருந்தாலும் சரி ஓரளவுக்குனா தெரிஞ்சுக்கணும். ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. இது எதனா ப்ராப்ளம் என்ன பெட்ரோல் அடப்பு இருக்கணும், இல்லை இது அதே மாதிரி வந்து எலக்ட்ரிக் பைக்கில்னா சார்ஜ் இல்லாத இருக்கணும், அப்படி இல்லைன்னா எதனா MC problem இருக்கணும், பேட்டரியில் கனெக்ஷன் வரல, இதுனாச்சும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபுல் கனெக்ஷனும் அப்டேட்டுன்னு கொடுத்து எத்தனையோ ஒயரை கொடுத்து அதில் எந்த ப்ராப்ளம் வந்துச்சுனாலும் சரி, ஓலா வந்துட்டு எந்த கம்பெனி இருந்தாலும் சரி சிம்பிளாலாம் கொடுக்க மாட்டேறீங்க. எல்லாம் அப்டேட் கொடுத்து ஏதோ அப்டேட்னா என்ன அர்த்தம்? ஓகே, டெக்னாலஜி எதுக்கு? டெக்னாலஜி வந்து நம்மளே பாதுகாக்கிறதுக்காக இருக்கணும். ஓகேங்களா? டெக்னாலஜி வந்து பெரிய பெரிய ஆளுங்களே பெரிய பெரிய முதலாளிங்களே வச்சுன்னு வந்து அவங்களுக்கு பணம் சம்பாரிச்சு கொடுக்குறது டெக்னாலஜி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சாதாரண மட்டும் புரிஞ்சுக்கிற மாதிரி இப்போ எல்லாமே டெக்னாலஜி வந்துக்கிறவங்க சோம்பேறித்தனம். ஓகேங்களா? டெக்னாலஜி வந்தால் ஈஸியாக வந்து டச் பண்ணணும், இல்லை கஷ்டப்பட்டு எதுவும் பண்ணக்கூடாது, ஈஸியாக எது எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணுற மாதிரி தான் டெக்னாலஜி வளர்ந்துன்னு வந்துனே இருக்குது. நம்மளை எப்படிலாம் நம்ம மூளையை மனங்கடிச்சு நம்ம இருக்கணுமோ அதுக்கெல்லாம் டெக்னாலஜி புகுத்துறீங்க. ஆனால் மனுஷனை வந்து யோசிக்க வைக்கணும். ஒரு சின்னதாக வந்து எல்லாமே அப்டேட்டு கொடுத்து ஏதோ ஒரு ஒயர் நிறைய ஒயர் கொடுக்குறீங்க, சென்சார்னு கொடுக்குறீங்க, அதெல்லாம் எதுக்கு?
முக்கியமான இது வண்டி ஓடுறதுக்கு 2 ஒயரு, ஓகேங்களா? மீதி இல்லைன்னா சென்சார் போட்டு அந்த 3 ஒயர் எக்ஸ்ட்ரா வரணும். இல்லைன்னா லைட் ஏரியத்துக்கு சுவிட்சு, இல்லைன்னா ஹார்ன் அடிக்கிறது, இவ்வளோ தானே. டிஸ்பிளே ஒன்று அழகுக்கு உங்களுக்கு. அதே வந்து நீங்கள் மட்டும் தான் ரெடி பண்ணணும், வேறு யாரும் அந்த வண்டியை ரெடி பண்ணிடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. அதுதான் பிரச்சனைக்கு காரணமே, ஓகேங்களா? ஒரு பேட்டரியில் 2 ஒயர் மட்டும் தான் வரும். அதில் உள்ள சென்சார் என்னத்துக்குன்னா, உள்ளே எதனா பேட்டரி ப்ராப்ளம் ஆகுதா, செல்லு ப்ராப்ளம் ஆகுதா, அதை பார்த்துக்கிறதுக்கு, ஓகேங்களா? இதை தவிர மீதி எல்லாமே எக்கச்சக்கமாக ஒயரை போட்டு உள்ள சென்சார் ஒயரு, அந்த ஒயர், இந்த ஒயர்னு போட்டு யாருமே ரெடி பண்ணக்கூடாது. உங்கள் வண்டி வந்து நீங்களே ரெடி பண்ணணும், வேறு யாருக்கிட்டையும் கொடுத்து ரெடியும் பண்ணக்கூடாது. அர்ஜென்ட்டுக்கு நார்மலாக உங்களை நம்பி வாங்குறாங்க எல்லாம் எலக்ட்ரிக் பைக்காரன் எல்லோரும் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது அவங்களே ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோனில் சொல்லும் போதே அவங்களே ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி அப்டேட்டுன்னா நார்மல் ஒயரை கொடுத்து நார்மல் வண்டி ஓட்டினா தான் வண்டி வந்து எலக்ட்ரிக் பைக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேரை போட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களே வந்து ஆன் பண்ணணும், நீங்களே தான் சர்வீஸ் பண்ணணும் இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓடவே ஓடாது. எத்தனையோ வண்டி உடைக்கிறாங்க, வண்டி ஓடலை, பேட்ரி ப்ராப்ளம், அது ப்ராப்ளம்ன்ட்டு. ஆனால் இதில் வந்து சக்ஸஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஓரளவுக்குனா தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இல்லை மெக்கானிக்குன்னா அங்கங்கே இருக்கணும், யாருமே மெக்கானிக் இல்லை, ஓகேங்களா? உங்கள்கிட்ட தான் பொருள் அனுப்பணுன்னா அவன் வந்து ஒரு 10 நாளில் கூட ஆகிறதில்ல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துடும். சாஃப்ட்வேர் அப்டேட்டு மூவ் ஆக மாட்டேதுன்றான். மூவ் ஆகணும்னா எதனா ஒரு ஒயர் ப்ராப்ளம் வந்து மூவ் ஆனால் பரவாயில்ல. நீங்கள் எதனா அப்டேட் கொடுத்து எதனா ப்ராப்ளம்னாலையும் அவன் உடச்சி போடுறான். நிறையா வீடியோ பார்த்துன்னு இருக்கிறேன். அதனால் வந்து எந்த வண்டி வந்தாலும் சரி நார்மலாக எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ரெடி பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். எல்லோரும் ஓரளவுக்குனாச்சும் வந்து சிம்பிளாக எதனா ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்களே தான் செய்யணும்னு இருந்துச்சுன்னா அது சக்ஸஸே ஆகாது. அப்படின்னா உங்களுடைய தொழில் நோக்கம் நீங்கள் மட்டும் தான் ரெடி பண்ண வண்டி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? எல்லா வண்டிக்காரும் எலக்ட்ரிக் பைக்கு, ஏன்னா என் வீடியோ பார்த்துன்னு இருப்பீங்க, இப்போ பார்க்குறீங்களோ என்னென்னு தெரியாது, ஓகேங்களா? எலக்ட்ரிக் பைக்கு விற்கிறவங்களாலும் சரி, எலக்ட்ரிக் பைக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறவங்களாலும் சரி, எந்த பெரிய ஆளுங்களாக இருங்க, யாரும் இந்த உலகத்துக்கு சமமானவங்க தான், ஓகேங்களா? பணத்துக்கோசரம் அப்டேட்டுன்னு கொடுத்து அந்த டிசைனு இந்த டிசைன் கொடுத்து லுக்கு கொடுக்குறது ஓகே. ஆனால் அந்த வண்டி அவங்க ஓடலைன்னு வச்சுக்க, ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் எங்கேயோ ஒரு சரி பண்ணிக்கிற மாதிரி வந்து அதில் வந்து ஒயர் எல்லாமே ஏதோ ஒரு கனெக்ஷன் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஃபுல்லாகவே அப்டேட் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்து ஒயரை கொடுத்து நீங்கள் மட்டும் தான் ரெடி பண்ணுற மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸே ஆகாது, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எலக்ட்ரிக் வண்டி பார்த்தீங்கன்னா பயில நிறைய இடத்துல உடைக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஓடாததுக்கு காரணம் அதில் அப்டேட் இது அதுன்னு கொடுத்து நீங்கள் மட்டும் தான் ரெடி பண்ணணும். அப்படியே ரெடி பண்ணாலும் யாராவது ஒருத்தன் வந்து அப்டேட் எவனோ ஒருத்தன் ஒரு ஒரு பொருளை தயாரிக்கிறது ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க, அது யாருக்கும் தெரியாது, ஓகேங்களா? அது சாஃப்ட்வேரோ இல்லை ஒயர் கனெக்ஷன் கொடுக்கணும், ஒயரில் தான் ப்ராப்ளம் வரும். அது வந்து ஈஸியாக கொடுங்க, ஓகே. எந்த வண்டிக்கார எலக்ட்ரிக் பைக்காரோ ஈஸியாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி கொடுத்து ஓட்டிங்கன்னா எலக்ட்ரிக் பைக் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும். இல்லை சென்சார் கொடுத்து நாங்கள் மட்டும் தான் ரிப்பேர் பண்ணணும், அதாவது ரெடி பண்ணணும், எதனா ஒரு சர்வீஸ் வந்துச்சுன்னா நாங்கள் மட்டும் தான் ரெடி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது சக்ஸஸே ஆகாது. அது வந்து பெரிய பெரிய பணக்காரருடைய நோக்கம். ஓகேங்களா? அடுத்தது செஞ்சுக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மதேஷ். பாய்.